திரு சத்யராஜ் அவர்கள் பேசும்போது சொல்லியிருந்தாங்க, சாதி இருந்தால் தமிழ் தேசியம் சாத்தியம் இல்லை, சாதி குறித்து தான் போயிட்டு இருக்கா அப்படின்ற நிறைய விஷயங்கள் இருக்கு.
நான் எப்படி பாக்குறேன்னா, ஒருவேளை திமுகவை தான் அவர் சொல்றாருன்னு நினைக்கிறேன் சத்யராஜ்.
அது எப்படி சார் இருக்கு?
ஆமா, தெலுங்கு சாதிகளை ஒழிக்கணும்னு பேசியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
நாம் தமிழர் கட்சி வந்து தொடர்ந்து சாதி வாரி கணக்கெடுப்பு அதை குறித்தும் பேசிட்டு இருக்கு.
சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது வேற, அது சாதி ஒழிப்புங்கிறது வேற. சாதியை ஒழிக்கணும்னு உண்மையாலுமே திரு சத்யராஜ் அவர்களுக்கு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா அவர் முதல்ல திராவிடர் கழகத்தையும் திமுகவையும் தான் ஒழிக்கணும்.
இப்போ முருகர் மாநாடு நடந்துச்சு, பிஜேபி சார்பா நடத்தப்பட்டது. முருகர் குறித்து திரு seeman அவர்கள்
சுப்பிரமணியன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு ஆரிய கருத்துருவாக்கங்களை வச்சுதான் முருகன் அடையாளப்படுத்தப்பட்டார். அண்ணன் seeman உடைய வருகைக்கு பின்னாடிதான் முருகன் என்னடா என்னுடைய கடவுள், என் முப்பாட்டன் அவன் எப்படிடா அப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வடிவமைச்சு இன்னைக்கு முருகன் அப்படின்னா ஒரு படத்தை இன்னைக்கு கட்டுக்கோப்பான உடல் மீசை வச்சு அந்த எங்களுடைய அடையாளத்தோடு இன்னைக்கு ஒரு முருகனை வெளியிட்டோம்.
இப்ப இந்த மாநாட்டுல எதை பத்தி பேசுனாங்க சார்? ஏன்னா seeman அவர்கள் வந்து அந்த வீடியோல சொல்லும் போதே சொன்னாங்க, பேச முடியாத உயிர்களுக்காக பேசுவோம் அப்படின்ற மாதிரி. இப்ப ஆடு மாடுகளுக்கு சார்ந்து இந்த மாநாட்டுல என்ன விஷயங்கள் பேசப்படும்? Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு பார்த்திபன் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னோட முதல் கேள்வி என்னன்னா, இன்னைக்கு seeman அவர்கள் ஆடு மாடுகளுக்கான மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு அறிவிச்சிருக்காரு. வரவேற்போம், எல்லாரையும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பு விடுத்து ஒரு வீடியோ அனுப்பியிருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா மதுரையில நடக்க போகுது அடுத்த மாசம் 10ஆம் தேதி. இந்த மாநாடு அறிவிச்ச அன்னையிலிருந்தே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, இவர் வந்து எல்லாரையும் பின்னோக்கி இழுக்கிறாரு. எல்லாருக்குமே பர்சனலா எனக்கும் இருந்த ஒரு கேள்வி என்னன்னா, எல்லாரும் படிச்சுட்டு ஒரு பெரிய இடத்துல வேலை பார்க்க போகணும், தான் பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு எல்லாரும் படிக்க வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது திரும்ப ஆடு மாடுகளுக்கான மாநாடு அது அரசு வேலையா மாத்தணும் அப்படின்னும் போது இது பின்னோக்கி இழுக்கிற மாதிரி தானே இருக்குது சார்.
இல்ல, இப்ப நீங்க இந்த நடந்துட்டு இருக்கிற திராவிட அரசு முன்னோக்கி இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இப்போ சந்தை பொருளாதாரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, உற்பத்தி பொருளாதாரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது மாதிரி நிறைய பொருளாதாரம் சார்ந்து ஒரு கொள்கைகளை நம்ம பார்த்திருப்போம். ஆனா சாராய பொருளாதாரம் தானே தமிழ்நாட்டில் நடக்குது. அது அதிமுகவா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும் இந்த அரசு எதை எதனுடைய அச்சாணியா எது இருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு வருமானம் எதை நம்பி அரசு இருக்கு? டாஸ்மாக நம்பி தானே இருக்கு, சாராயத்தை நம்பி தானே இருக்கு. அது உங்களுக்கு இழிவா தெரியல. ஒரு ஆடு மாடுங்கிறது நம்மளுடைய விவசாயம் சார்ந்த தொழில் தானே அது. அதை ஏன் அவமானமா பார்க்கணும்? அதுல என்ன பின்னோக்கு இருக்கு? இப்போ இதே வந்து ஒரு ஜெர்மன்லயோ இல்ல வந்து ஒரு சுவிட்சர்லாந்துலயோ ஒரு ஐரோப்பிய நாடுகள்ல, ஆஸ்திரேலிய நாடுகள்ல இதே விவசாயத்தை ஹைடெக்கா செய்யறவங்களும் இருக்காங்கல்ல. அதுல தொழில் சார்ந்து தொழில்நுட்பம் சார்ந்து சில இப்போ நம்ம ஆடு மாடு மேய்க்கிறது அரசு தொழில்னா இங்க ட்ரோல் மெட்டீரியலா பார்க்கப்படுது. ஆனா சாராயம் விற்க வேண்டியது அதை வந்து பெருமையா நினைக்கிற ஒரு கவர்மெண்டா இருக்கு. அப்படிங்கும் போது இப்போ நாங்க படித்த இளைஞர்களை வந்து நாங்க ஆடு மாடு மேய்க்க கூப்பிடல. ஆடு மாடு மேய்ப்பது அரசு பணின்னு தான் அண்ணன் சொன்னார். நாம் தமிழர் கட்சி முன்வைக்குது. அப்படின்னா ஆடு மாடு அந்த மேய்த்தல் தொழில் வந்து இங்க எதுவுமே எல்லாமே அரசு பணி தான். கூடை மேய்தல் இருந்து குடிசை தொழில்கள் எல்லாமே அரசு பணிங்கிற மாதிரி நோக்கத்துல அது சொன்னாரு. இப்ப நாம வந்து படிச்சு முடிச்சுட்டு இன்ஜினியரிங் பட்டதாரிகளையோ இல்ல MBA படிச்சவங்களை கூட்டிட்டு வந்து நீ ஆடு மேயின்னு நாங்க சொல்லல, அது கிடையாது. அதாவது இப்போ அந்த ஆடு மாடு மேய்த்தல் தொழிலை அந்த வயதானவர்கள், வயதில் முதிர்ந்தவர்கள், பெரியவர்கள், படிக்காதவர்கள் அவங்க வந்து அந்த வேலையை செய்வாங்க. அது அரசு வேலை. அதே மாதிரி அதை மானிட்டர் பண்ணக்கூடிய, அதை கண்காணிக்கக்கூடிய இடத்துல தொழில்நுட்பம் தேவைப்படும் இல்லையா? ஒரு கேமரா அந்த இடத்துல இருக்கும். அந்த இப்ப நிறைய இப்ப நம்மளே வந்து படங்கள் எல்லாம் பாக்குறோம். ஆட்டோமேட்டிக்கா மாடு அந்த பால் கறக்கிறதுக்கான இயந்திரங்கள் இருக்கு, அதை கண்காணிக்கக்கூடிய கருவிகள், கட்டுப்பாட்டு அறைகள், அது மாதிரியான படித்த இடங்கள்ல அந்த தொழில்நுட்ப அறிவு தேவைப்படுற இடத்துல இளைஞர்களுக்கு பணியமர்த்துவோம். அது அரசு பணி அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். இப்போ இன்னைக்கு அண்ணன் தொடர்ச்சியா சொல்லிட்டு வருது என்னன்னா, ஆடு மாடு மேய்க்கிறது அரசு பணி அப்படின்னு சொன்னா நீங்க எங்களை பின்னோக்கி இருக்கிறீங்க, அதை வந்து கேலிக்குள்ளாக்குறீங்க. ஆனா அப்படி சொல்ற யாருமே நம்ம வந்து கறி சாப்பிடாம இல்ல, பால் சாப்பிடாம இல்ல. இன்னைக்கு எல்லாவற்றுக்கும் அது தேவைப்படுது இல்ல. இப்ப பேசிட்டு இருக்க நானோ, என்ன கேள்வி கேட்கிற நீங்களோ, பாக்குற மக்களோ எல்லாரும் யாராவது ஒருத்தர் பால் சாப்பிடாம இருக்க போறது இல்ல. இன்னைக்கு வந்துட்டு கறி சாப்பிடாம நம்ம இருக்க போறது இல்ல. கறி என்ன விலை விற்குதுன்னு நமக்கு தெரியும். அதுக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான கறி வந்து ஆந்திராவில இருந்து ஆடுகள் வருது, ஆடுகள் இல்லை இங்க அப்படிங்கிற மாதிரி, மேய்ச்சல் நிலம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இங்க சூழ்நிலை போயிட்டு இருக்கு. அதுதானே பிரதானம். என்ன இன்னைக்கு வந்து ChatGPT technology அட்வான்ஸா இருக்கு, இன்னைக்கு எல்லாரும் அதை நோக்கி திரும்புறாங்க அப்படின்னா, அது மாதிரி அந்த உணவு சந்தையில பாலுங்கிறது பிரதானம், கறிங்கிறது பிரதானம் தானே. இன்னைக்கு பிரியாணி அவ்வளவு விற்பனையாகுது சென்னையில. நள்ளிரவுல இருந்து காலை வரைக்கும் எனி டைம் பிரியாணி பிரியாணிங்கிறாங்க. எங்க இருந்து வரும்? கோழி, ஆடு, அதுல இருந்து தானே பிரியாணி வரும். அப்ப அதுல இருக்கிற பொருளாதாரத்தை ஏன் பார்க்க மாட்டேன்றீங்க? அதுல என்ன உங்களுக்கு நகைப்புக்குள்ளானது இருக்கு? பின்னோக்கி இருக்கிறதுல என்ன இருக்குதுல? இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இளம் பெண்கள்ல இருந்து கல்லூரி போற பள்ளி மாணவ மாணவிகள் கூட மது அடிமையா இருக்கிற மாதிரி நம்ம பாக்குறோம். இன்னைக்கு கஞ்சா அவ்வளவு தலைவிரிச்சு ஆடுது. இப்போ சென்னையிலேயே இந்த தொடர்வண்டி இருக்கிற சபர்பன் ஸ்டேஷன்ஸ் இருக்குல்ல, அங்க பெண்கள் தனியா நடமாட முடியலங்கிற மாதிரி இன்னைக்கு சுச்சுவேஷன் சென்னையில இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் பயப்படுறாங்க? வழியில போற வர வழியிலேயே மறிச்சு இடையூறு பண்ணி அவங்க கிட்ட பணம் கேட்கிறாங்க, போதையில வந்து மிரட்டுறாங்கிற மாதிரி நம்ம காணொலிகள் பாக்குறோம். இந்த சென்னையில தான் நான் சொல்றேன், நான் எங்கேயோ ஒரு குக்கிராமத்துல நான் சொல்லல. 1 கோடி மக்கள் வசிக்கிற ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியா இருக்கக்கூடிய சென்னையில இன்னைக்கு இதுதான் நிலைமை. போன வாரத்துல பாருங்க, பசங்க வந்து கஞ்சா போட்டுட்டு அடிதடி பண்ணி கையை வெட்டிக்கிட்டாங்கிற செய்தி பிரதான நகர்ல பட்ட பகல்ல நடக்குது. அந்த அளவுக்கு போதை தலைவிரிச்சாடக்கூடிய தமிழ்நாட்டுல அதெல்லாம் ஒரு நகைப்புக்குரிய, ஒரு பின்னோக்கி தள்ளக்கூடிய மதிமயங்கிற ஒரு வேலைகளை இந்த அரசு செய்யும் பொழுது அதெல்லாம் இங்க விமர்சனத்துக்குள்ளாகல. ஒரு மண் சார்ந்த தொழிலை முன்வைக்கும் பொழுது அது இங்க எவ்வளவு கேலிக்குள்ளாக்கும்.
ஏன்னா இது நம்ம வழி வழியா இதுதானே பார்த்துட்டு வந்தது. ஏன்னா என்னோட வீட்லயும் விவசாயம் பண்ணிருக்காங்க நிறைய பேர். இப்ப வேலையில இருக்கிற முதல் பட்டதாரியா இருக்கலாம், நிறைய பேர் வந்து விவசாய குடும்பத்துல இருந்து வந்தவங்க தான். அவங்க பெற்றோர்கள் எல்லாருமே என்ன யோசிப்பாங்க, என் பிள்ளை படிச்சுச்சா ஒரு ஏசி ஆபீஸ்ல போய் வேலை பார்க்கணும், டிப்டாப்பா வேலைக்கு போச்சா வந்தாச்சா அப்படி இருக்கணும் அப்படின்றத எல்லாருமே எதிர்பார்த்தது.
சரி, அதுக்குமே நான் வரேன்.
முன்னாடி தலைமுறை எல்லாருமே அதை எதிர்பார்த்து தான் போனது. இப்ப திரும்ப இருக்கிறது திரும்ப கிராமங்களுக்கு வாங்க, வந்து அங்க குடியேறுங்க அப்படின்றது.
சரி, அதுக்குமே நான் சொல்றேன். இப்ப இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சிடுறாங்க. இன்ஜினியரிங் படிக்க எவ்வளவு செலவாகுதுன்னு நினைக்கிறீங்க? தோராயமா ஆண்டுக்கு 1 லட்சம்னு வச்சுக்கோங்க.
ஆமா,
4 லட்சம் ரூபாய் குறையாம ஆகுது. 4 லட்ச ரூபாய் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சுட்டு வெளியே வர பையன் எல்லாருமே லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா? திறமை இருக்கக்கூடிய அந்த கேம்பஸ்ல செலக்ட் ஆகக்கூடிய அந்த மாணவர்கள் தான் நீங்க சொல்ற மாதிரி அந்த லட்சக்கணக்கான சம்பளத்துக்கு போறாங்க. மீதி எல்லாரும் என்ன செய்யறாங்க? 8,000 ரூபாய் சம்பளத்துக்கு, 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு, 15,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை இல்லை வேலை இல்லைங்கிற நிலைமையில தானே இருக்காங்க. இதுதானே இங்க அதிகம். எந்த ரேஷியோ அதிகம்? படிச்சு முடிச்சுட்டு லட்சக்கணக்கான ரூபாய் சம்பளத்துக்கு போறவங்க ரொம்ப சொற்பம் தான். ஒரு 10% எடுத்துக்கோங்க. மீதி 90% அந்த படித்த படிப்புக்கு உண்டான அறிவும் கிடையாது. இன்னைக்கு இன்ஜினியரிங் காலேஜஸ் அவ்வளோ இருக்கு தமிழ்நாடு முழுக்க. இன்னைக்கு வீதிக்கு ஒரு இன்ஜினியர் இருக்காங்க, வீட்டுக்கு ஒரு இன்ஜினியர் இருக்காங்க. எல்லாரும் அந்த இன்ஜினியருக்கு உண்டான டெக்னாலஜி அந்த அறிவோடு இருக்காங்களா? அது வந்து ஒரு மனப்பாடம் பண்ணிட்டு ஏதோ ஒன்று எழுதி வச்சுட்டு வந்துட்டாங்க, அதனாலே அவங்க இன்ஜினியர்ஸ் கிடையாது இல்ல. அப்ப வேலை படிச்சுட்டாங்க, பேரளவுக்கு எல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு எல்லாம், ஆனா திறமையான ஆட்கள் இருக்காங்கன்னா இல்ல. அதுதானே யதார்த்தம். அதையும் நம்ம பேசணும்ல. ஆனா இன்னைக்கு அதே இடத்துலதான் இன்னைக்கு விவசாயத்துக்கு ஆள் கிடைக்கல. பீகார்ல இருந்தும் ஒரிசால இருந்தும் கூட்டிட்டு வந்து இன்னைக்கு நாத்து நடுறாங்க, அவங்க ஹிந்தியில பாட்டு பாடிட்டு நாத்து நடுறாங்கிற அளவுக்கு நம்ம காணொலிகள் வருது இல்ல. அப்ப தமிழக மக்களை, தமிழக இளைஞர்கள் தொடர்ச்சியா உழைப்பிலிருந்து வெளியேற்றப்படுறாங்க.
இந்த மாநாட்டு மூலமா இல்லைன்னா seeman அவர்கள் சொல்ல வருது என்ன, என்ன மாதிரியான விஷயங்களை ஸ்பெசிபிக்கா இதெல்லாம் வந்து மாற்றங்கள் கொண்டு வரலாம், இல்லைன்னா இதுல வந்து இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, எதெல்லாம் மாத்துவார்?
கண்டிப்பா இப்ப நான் சொன்ன மாதிரி அந்த ஆடு மாடு மேய்க்கிறதுங்கிறது படிக்காத பாமர மக்களுக்கான ஒரு வேலை. ஆல்ரெடி அந்த அந்த வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அது அரசு பணி அப்படிங்கிற கணக்குல தான் நம்ம பார்க்கணும். உடனே எல்லாரையும் நாங்க ஆடு மாடு மேய்க்க கூப்பிடல. அந்த ஆட்டு மேய்ச்சல் மூலமா வர அந்த கறியை வந்து பொருளாதாரமா படுத்தலாம், பாலை வந்து பொருளாதாரமா பண்ணலாம். இன்னைக்கு பாலினுடைய சந்தை மதிப்பு அண்ணன் பலமுறை சொல்லிட்டாரு, 2 லட்சம் 3 லட்சம் கோடி. எல்லாரும் அன்றாட 100க்கு 99% நம்ம பாலை வந்து அன்றாட உணவுப் பொருளா பயன்படுத்துறோம். அப்ப பால் இல்லாம அத்தியாவசிய தேவை இங்க எதுவும் கிடையாது. அந்த பாலை வந்து உற்பத்தி பண்ற தொழிற்சாலைகள், அதுக்கான மிஷினரிஸ், அதுக்கான டெக்னாலஜி அப்படின்னு அதுக்கு இன்ஜினியரிங் மாணவர்கள் தேவைப்பட போறாங்க. அதுக்கு ஐடி படிச்சவங்க தேவை இருக்கு. அதை பிரதானப்படுத்துறதுக்கு, அதை சந்தைப்படுத்துறதுக்கு, அதை தொழில்நுட்பங்களை பயன்படுத்துறதுக்கு இப்போ இன்ஜினியரிங் படிச்சவங்க, MBA படிச்சவங்க, விற்பனைக்குன்னு இது மாதிரி படித்த இளைஞர்களுக்கு அது சார்ந்த வேலைகள் நம்ம அரசு வேலைகளா அவர்களுடைய மண் சார்ந்து அந்த இடத்துலயே கிடைக்கும். நீ படிச்சு முடிச்சுட்டு எல்லாம் சென்னைக்கு ஓடி வரணும், எல்லாம் பெங்களூர் போகணும், எல்லாம் கோயம்புத்தூர் போகணும்னு ஒரு இடத்துல வந்து குவியறது வளர்ச்சி இல்லைல்ல. உங்க உடம்புல கை மட்டுமே வீங்கிட்டு போனா அது நோய் இல்லையா? வளர்ச்சிங்கிறது சரிசமமா இருக்கணும்ல. நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய வளர்ச்சிங்கிறது குமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டு வரைக்குமான பரவலான வளர்ச்சி. அவரவர்கள் மண் சார்ந்து அந்த இடத்துலயே அவர்களுக்கான அரசு வேலை, அங்க இருந்து தொழில் வளர்க்கும், அதை நாங்க பிரதானப்படுத்தி செய்வோம் அப்படின்னு தான் சொல்ல வரோம்.
ஸோ இப்போ இந்த மாநாட்டுல எதை பத்தி பேசுறாங்க சார்? ஏன்னா seeman அவர்கள் வந்து அந்த வீடியோல சொல்லும் போதே சொன்னாங்க, பேச முடியாத உயிர்களுக்காக பேசுவோம் அப்படின்ற மாதிரி. இப்ப ஆடு மாடுகளுக்கு சார்ந்து இந்த மாநாட்டுல என்ன விஷயங்கள் பேசப்படும்?
இல்ல அண்ணன் தொடர்ச்சியா சொல்லும் போது நாங்க எங்களோட கொள்கையே அனைத்து மக்களுக்குமானது இல்லை, அனைத்து உயிர்களுக்குமானது அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். இன்னைக்கு இப்ப ஆடு மாடுகள்னா அந்த மேய்ச்சல் நிலங்கள் வந்து மேய்க்கிறதுக்கு அனுமதி மறுக்கப்படுது, அந்த மாதிரியான சில சிக்கல்கள் இருக்கு. அப்ப ஆடு மாடுங்கிறது அந்த அந்த மேய்ச்சல் தொழில் மட்டும் இல்லை, அது விவசாயத்தினுடைய ஒரு சபார்டினேட் தான், அது ஒரு துணை தான். இப்போ ஆடு மாடுகள் மேய்க்கிறது மூலமா அதுல கிடைக்கிற அந்த அதுல உரங்கள் வந்து மண்ணுக்கு பயன்படுத்த முடியும். ஆடு மாடுங்கும் போது பால் பெரிய சந்தை, கறிங்கிறது ஒரு பெரிய சந்தை, தீவனங்கள், அது மாதிரி அதை சார்ந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் இருக்குது. அப்போ அது இல்லாம அந்த தொழிலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு அவங்களுக்கான பேசுறதுக்குங்களாம் இங்க யாரும் ஆள் கிடையாது. அப்போ அது சார்ந்தும் பேசுறது, சூழலியல், அது மாதிரி எல்லாம் சார்ந்த பிரச்சனைகள் தான் அங்க பேச போறோம்.
இப்ப வந்து விவசாயம் நம்ம பண்ணணும், நம்ம நிறைய விஷயங்கள் வந்து வெளியில இருந்து வாங்குறோம், ஆடுகள் வந்து ஆந்திரால இருந்து வருது அப்படின்னு. ஒரு நாட்டுல அந்த மாதிரி வெளியில இருந்து வர்றதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து நம்ம எல்லாமே வந்து இயற்கை சார்ந்து இல்லாம வெளியில இருந்து நம்ம இம்போர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மெத்தட்லயே நிறைய நாடுகள் வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த நாடுகள் எதுவுமே அழிஞ்சு போகல அப்படின்னும் போது நாமளும் அதை நோக்கி போறதுல என்ன தப்புன்னு?
சரி, நீங்க எல்லாமே இம்போர்ட் பண்ணிக்கலாம். கார் இம்போர்ட் பண்ணிக்கலாம், மொபைல் இம்போர்ட் பண்ணிக்கலாம், லேப்டாப் இம்போர்ட் பண்ணிக்கலாம், அதுல வந்து பிரச்சனை கிடையாது. ஆனா சாப்பாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த நில வளங்களையும் இந்த விவசாய நிலங்களையும் பயன்படுத்தாம இப்போ பால் விலை 1 ரூபாய் ஏறிடுச்சுன்னா எவ்வளவு கதறீங்க, எவ்வளவு கூப்பாடு வருது, எவ்வளவு சத்தம் போடுறீங்க. அப்புறம் இங்க உள்நாட்டுல உற்பத்தி ஆகும் போதே 1 ரூபாய் ஏத்துறத உங்களால தாங்க முடியல அப்படின்னா, அப்ப வெளியில இருந்து வந்தா 1 லிட்டர் பால் வந்து 500 ரூபாய்க்கு வித்தா எத்தனை பேரால வாங்கி கொடுக்க முடியும்?
ஸோ மாநாடு குறித்து என்ன மாதிரியான பிளான்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு? எந்த இடம் அந்த குறிப்பா மதுரையில சூஸ் பண்ணதுக்கு என்ன காரணம்?
மதுரையில தான் நடக்குது. ஆமா,
யாரெல்லாம் வருவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க? எப்படி நடக்கும்?
இல்லை, வழக்கம் போல எங்க கட்சிக்காரர்கள் அவங்க நாங்க வந்து பங்கு பெறுவோம். அப்புறம் இந்த விவசாய தொழிலில், இந்த மேய்ச்சல் தொழிலில் ஈடுபடக்கூடிய அந்த மக்கள் அவங்க தன்னெழுச்சியா நிறைய வராங்க, ஆதரவு தெரிவிச்சு அவங்களும் நாங்க கண்டிப்பா வரோம், இந்த விவசாய குடிகள் அது சார்ந்த தொழில் செய்யறவங்க அவங்க எல்லாம் கண்டிப்பா பெருந்திரளா பங்கேற்பாங்க. இது ஒன்றும் புதிதில்லை, இது வந்து ஏற்கனவே நடந்திருக்கு. ஐயா பழனி பாபா அவர்கள் அவரு வந்து எருமை மாடுகளை நிக்க வச்சு அது முன்னாடி பேசியிருக்காரு. அது வந்து ஏன்னா இந்த மக்களுடைய இன விடுதலைக்காகவும் அந்த மண் மொழி தமிழ் தேசிய அரசியல தான் ஐயாவும் பேசினார். அது யாரும் இங்க காதுல விழவே இல்லை அப்படிங்கும் போது நான் எருமை உங்ககிட்ட பேசுறது ஒண்ணு, எருமை மாடுகள்கிட்ட பேசுறது ஒண்ணுன்னு கட்டி வச்சு பேசினார். அதனால அதே தான் இங்கேயும் மறுபடியும் நடக்குது. அவருடைய பேரன் அவருடைய வழி வந்த அண்ணன் seeman அதை செய்யறாரு மறுபடியும்.
சரி, இது அரசியல் சார்ந்து இப்ப தேர்தல் வேற வரப்போகுது. இது தேர்தலுக்கான ஒரு, ஏன்னா எல்லாருமே ஒரு ஒரு மாநாடு, ஒரு ஒரு முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஒரு கட்சி சார்ந்து போயிட்டு அந்த மாதிரிதான் இது நாம் தமிழர் கட்சியோட ஒரு தேர்தலுக்கான ஒரு யுக்தியா?
இல்ல, அப்படி கிடையாது. இது வந்து ஒரு கவன ஈர்ப்புக்காக அப்படிலாம் கிடையாது. இது வந்து உணப்பூர்வமா தான் நாங்க செய்யறோம். இப்ப கல் பத்தி பேசிட்டே இருந்தோம், அதுக்கான போராட்டத்தை அறிவிச்சிருந்தோம். அண்ணனே பனைமரம் ஏறி அண்ணனே வந்து அதை இது பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்தாரு. அது மாதிரி இது வந்து ஒரு விழிப்புணர்வு போராட்டம் தான். இது அதுல இருக்கிற பொருளாதாரத்தை அது சார்ந்து பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை பேசுறதுக்காக தான் இந்த மாநாடு. இப்ப வந்து இது வந்து ஆடு மாடுகளை வச்சு இப்ப seeman பேசுகிறாருன்னா தானே இவ்வளவு கவனம் ஈர்ப்பு பெறுது. இதே வேற வந்து இது பல்லாயிரக்கணக்கான மேடைகளை இதை பேசியிருக்கோம். அதை வந்து வெறும் நகைப்புக்குரிய ட்ரோல் மெட்டீரியலா தான் பயன்படுத்தினாங்க. இப்ப அது ஒரு கவனம் பெறுது. என்னதான் பேசுறாருன்னு இப்ப பாப்பீங்கல்ல, என்ன ஆடு மாடுகள் நிக்க வச்சு அண்ணன் என்ன பேச போறாரு, அது சார்ந்த அரசியல், அதுல இருக்கக்கூடிய பொருளாதாரம், அதை பத்தி தான் பேச போறோம்.
இப்போ இந்த மாநாடு சார்ந்து நிறைய விஷயங்கள் பேசணும். இது சார்ந்த பிளான்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ முருகர் மாநாடு நடந்துச்சு. அது வந்து பிஜேபி சார்பா நடத்தப்பட்டது அப்படின்றத எல்லாரும் சொல்றாங்க. என்னதான் கட்சி சார்ந்து பேசல அப்படின்னாலும் அது அவங்க மூலமா தான் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. முருகர் குறித்து திரு seeman அவர்கள் பல வருடங்களா பேசிட்டு வராரு அப்படின்னும் போது இந்த மாநாடு குறித்து அவர் வந்து விமர்சனம் வச்சிருந்தார். இது குறித்து seeman அவர்கள் என்ன சொன்னாரு? ஒரு பிரஸ் மீட்டும் கொடுத்திருந்தாரு ஏர்போர்ட்ல, அதையும் பார்த்தோம். சோ இது குறித்து சொல்லுங்க இந்த மாநாடு.
அதாவது எந்த ஒரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்கணும்ல, அது மாதிரி இப்ப பிஜேபி நடத்துற முருகன் மாநாட்டுக்கான விளைவு என்ன? நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் முருகனை பத்தி பேசி அதன் மூலமா நடத்துகிற விளைவு என்னங்கிறத நீங்க பார்க்கணும். இப்போ பாஜக வந்து முருகனை பத்தி பேசுறாங்க, பாஜகவும் திமுகவும் முருகனை கையில் எடுக்கிறாங்கன்னா அது வாக்கு அரசியலுக்காக அவங்க எடுக்கிறாங்க. ஆனா நாங்கள் நாம் தமிழர் கட்சிங்கிறது முருகனை கையில் எடுக்கிறதுங்கிறது எங்களுடைய பண்பாட்டை வழிபாட்டை மீட்கிறதுக்காக நாங்க கையில் எடுத்தோம். இப்போ இது நாள் வரைக்கும் நாம் தமிழர் கட்சி வருகைக்கு முன்பு முருகன்கிறது எப்படி இருந்தது? மீசையை மழிச்சுக்கிட்டு நல்லா முழு முழுன்னு கொழு கொழுன்னு ஒரு படம் ரெண்டு பக்கமும் அப்படித்தானே கற்பிச்சாங்க. சுப்பிரமணியன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு ஆரிய கருத்துருவாக்கங்களை வச்சுதான் முருகன் அடையாளப்படுத்தப்பட்டார். அண்ணன் சீமானுடைய வருகைக்கு பின்னாடிதான் முருகன் என்னடா என்னுடைய கடவுள், என் முப்பாட்டன் அவன் எப்படிடா இப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வடிவமைச்சு இன்னைக்கு முருகன் அப்படின்னா ஒரு படத்தை இன்னைக்கு கட்டுக்கோப்பான உடல் மீசை வச்சு அந்த எங்களுடைய அடையாளத்தோடு இன்னைக்கு ஒரு முருகனை வெளியிட்டோம். அது வந்து அந்த பிராமணியமயப்படுத்தப்பட்ட ஆரியமயப்படுத்தப்பட்ட முருகனை மீட்டு தமிழ் கடவுள் தமிழ் அடையாளத்தோடு நாங்க கொண்டு வந்தோம். அதாவது இந்த உலகத்துல எந்த ஒரு தத்துவத்தையும் முதல்ல வைக்கும் பொழுது அது கேலிக்குள்ளாகும், பிறகு அது கடுமையான வாதங்களுக்குள்ளாகும், அப்புறம் எல்லாராலையும் ஏத்துக்கப்படும். அது மாதிரிதான் நாங்க முப்பாட்டன் முருகன் சொன்னும்போது செய்யாத கேலி இல்லை, கிண்டல் இல்லை, எவ்வளவு காட்டும் எவ்வளவு கேலி. அதுக்கப்புறம் இன்னைக்கு அந்த படங்களை கம்யூனிஸ்ட் கட்சியை பயன்படுத்துற அளவுக்கு இன்னைக்கு அந்த முருகன் வந்து அந்த படம் அப்படிங்கிறது இன்னைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கு. அதே மாதிரி தமிழில் குடமுழுக்கு அப்படின்னு சொல்லி திருச்செந்தூர்ல நாங்க ஒரு மாநாடு போட்டு நீ தமிழ்ல நடத்தல அப்படின்னா நாங்க நடத்துவோம் அப்படின்னு அண்ணன் பகிரங்கமா அறிவிச்சதுக்கு அப்புறம் பயந்து இன்னைக்கு இந்த திமுக அரசு தமிழ்ல வந்து அதுவும் என்ன முதல்ல தமிழிலும் நடத்தப்படும் அப்படின்னு ஒரு இழுத்தாப்புல சேகர் பாபு, திரும்ப அதுக்கும் ஒரு வன்மையான கண்டனங்கள் வந்து தமிழ்ல மட்டும்தான் நடக்கும், முழுமையாவே தமிழ்ல நடக்கும்னு இன்னைக்கு பின்வாங்கியிருக்கு. இதெல்லாம் இது மாதிரி நாம் தமிழர் கட்சி முருகனை கையில் எடுக்கிறதுங்கிறதுக்கான விளைவுகள் இதெல்லாம். அது வந்து ஆக்கப்பூர்வமான ஒரு முன்னெடுப்பு, இந்த இனத்திற்கான ஒரு ஆன்மீக மீட்டெடுப்பா நாங்க பாக்குறோம். பாஜகவும் திமுகவும் முருகனுக்காக இருக்கிறது கையில் எடுக்கிறதுங்கிறது வெறும் அற்ப வாக்கரசியலுக்காக எடுக்கிறது.
ஸோ நிறைய விஷயங்கள் பேசணும். இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ தேர்தல் வரப்போகுது அடுத்த வருடம் அப்படின்னும் போது தனிச்சுதான், எந்த தேர்தலா இருந்தாலும் தனிச்சுதான் அப்படின்ற மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி இருந்துட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு இப்போ ஏன்னா ஓரளவுக்கு நல்லாவே சொல்லலாம், நாம் தமிழர் கட்சி இளைஞர்கிட்ட குறிப்பா வந்து நிறைய பேசப்படுது, நிறைய பேர் வந்து ஆதரவும் தெரிவிக்கிறாங்க.
நல்லபடியா சேர்ந்திருக்கும்.
இது 2026 தேர்தல் எந்த மாதிரியான ஒரு வெற்றியை கொடுக்கும், இல்லைன்னா எதிர்நோக்கி போகும்?
இல்ல, நாம் தமிழர் கட்சி வருகிற 2027 தனது வெற்றி கணக்கை தொடங்கும், கண்டிப்பா தொடங்கும். தமிழ் தேசிய இது வரைக்கும் திராவிட குரலும் மத சார்பு மத சாதியவாத குரல்கள் இப்படிதான் தமிழக சட்டமன்றத்தில் ஒளிஞ்சிருக்கே தவிர தமிழுக்கான தமிழ் தேசியத்திற்கான குரலா இது வரைக்கும் ஒழிக்கப்படலை. அந்த குரல் முதல் குரலாக அண்ணன் சீமானுடைய குரல், அவரோடு சார்ந்து எங்கள் நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் சட்டமன்றத்துக்குள் செல்வார்கள். அது கண்டிப்பா நீங்க பார்க்க தான் போறீங்க. அதற்கான ஒரு வெற்றி பயணமா இந்த 2026 தொடங்கும் நம்பிக்கையா பார்க்கிறோம். நல்ல ஒரு பேரெழுச்சிய எங்களுக்கான ஆதரவுகள் இருக்கு. ஏன்னா எவ்வளவு அடக்குமுறைகள் நாம் தமிழர் கட்சி சந்திக்கிற மாதிரி எந்த ஒரு கட்சிக்கும் இந்த ஒரு நெருக்கடி இன்னைக்கு தமிழ்நாட்டுல இல்ல. மூச்சுக்கு மூச்சு ஆரியத்தை எதிர்ப்போம், மதவாதத்தை எதிர்ப்போம்னு சொல்ற திமுக பிஜேபிக்கு கூட எவ்வளவு நெருக்கடிகளை இந்த மண்ணில் கொடுக்கறது இல்லை. அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் மட்டும்தான் அவ்வளவு நெருக்கடிகள் இங்க கொடுக்கப்படுது. அதையெல்லாம் தாண்டி கட்சி மிக வேகமா வளர்ந்துட்டு வருது. கடந்த முறை எடுத்ததை விட 2 மடங்காக நாங்கள் உயர்வோம். அதுல வந்து உறுதியான நம்பிக்கை இருக்கு.
இந்த முருகர் மாநாடு குறித்து எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா திரு சத்யராஜ் அவர்கள் பேசும்போது சொல்லியிருந்தாங்க, சாதி இருந்தால் தமிழ் தேசியம் சாத்தியம் இல்லை. அது குறிப்பா வந்து நாம் தமிழர் கட்சியை குறித்து தான் சொன்ன ஒரு விஷயமா பார்க்க முடியாது. ஏன்னா தமிழ் தேசியம், தமிழர்களுக்கான ஒரு விஷயத்தை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் seeman அவர்கள் அவர்களை சார்ந்திருக்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இவர் எப்படி ஒரு விமர்சனம் வச்சதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? சாதி குறித்து தான் போயிட்டு இருக்கா அப்படின்ற நிறைய விஷயங்கள் இருக்கு.
நான் எப்படி பாக்குறேன்னா, ஒருவேளை திமுகவை தான் அவர் சொல்றாருன்னு நினைக்கிறேன் சத்யராஜ்.
அது எப்படி சார் இருக்கு?
ஆமா, தெலுங்கு சாதிகளை ஒழிக்கணும்னு பேசியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ சேகர் பாபு பாத்தீங்கன்னா அவங்க போய் நாயுடு சங்க மாநாட்டுல போய் கலந்துக்கிறாங்க. KKSSR KN Nehru அவர்களாம் ரெட்டியார் சங்க மாநாட்டுல போயிட்டு பாஜக பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் கூட ஒன்னா உட்காந்துக்கிட்டு நாங்கெல்லாம் ரெட்டியாரு அப்படின்லாம் பேசுறாங்க. அதனால அதை கண்டிக்கிறாருன்னு நினைக்கிறேன் நான் சத்யராஜ். இந்த மாதிரி தெலுங்கு சாதிகளை ஒழிக்கணும், அது வந்து தெலுங்கு திமுகவை சார்ந்த அமைச்சர் பெருமக்கள், எம்எல்ஏக்கள் எல்லாமே இந்த தெலுங்கு சங்க சாதி சங்க மாநாட்டுல எல்லாம் கலந்துக்கிறாங்கல்ல, அந்த மனக்குமுறலை தான் அவர் கொட்டியிருப்பாருன்னு நான் கவனிக்கிறேன்.
ஆனா இது நாம் தமிழர் கட்சி வந்து தொடர்ந்து சாதி வாரி கணக்கெடுப்பு அதை குறித்தும் பேசிட்டு இருக்கு.
சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது வேற, அது சாதி ஒழிப்புங்கிறது வேற. சாதியை ஒழிக்கணும்னு உண்மையாலுமே திரு சத்யராஜ் அவர்களுக்கு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா அவர் முதல்ல திராவிடர் கழகத்தையும் திமுகவையும் தான் ஒழிக்கணும். இவங்க ரெண்டு பேரையும் ஒழிக்காம இந்த மண்ணுல சாதியை ஒழிக்க முடியாது.
இங்க தமிழ் தேசியம் சார்ந்து பேசியிருக்காரு அப்படின்னும் போது எல்லாரையும் சொல்றோம், அந்த மாதிரி இந்த கட்சியும் சொல்லிட்டு போவோம்.
ஆமா,
இல்லைன்னா ஒரு பயம் குறித்த சார்ந்து இது ஒரு பேச்சான.
நான் சொல்றேனே, இப்ப சத்யராஜ் என்னவா அறியப்படுறார் தமிழ்நாட்டுல? ஒரு பெரியாரிஸ்ட், ஒரு திராவிட கழக ஆதரவாளரா. நான் எப்படி பாக்குறேன்னா சத்யராஜ் ஒரு சந்தர்ப்பவாதியா பாக்குறேன். தமிழ்நாட்டுல சத்யராஜ் மாதிரியான ஒரு சந்தர்ப்பவாதியை நம்ம பார்க்கவே முடியாது. அவர் எப்ப எப்ப எது சாதகமோ அது மாதிரி பேசிக்குவார். இன்னைக்கு அவருடைய பொண்ணுக்கு ஏதோ ஒரு அரசியல் ஆதாயம் வேணும், சீட்டு வாங்கணும்னா திமுக பதவி கிடைக்கணும் பேசுறாரு.
ஆனா அவர் பல வருடங்களா பேசிட்டு இருக்காரு.
அவர் பேசுறாரு, ஆனா நடைமுறையில கடைபிடிக்கிறாரா? இப்போ திராவிடர் கழகம் என்ன பண்ணுது? கூப்பிட்டு வச்சு தாலி அறுக்கிறாங்க. அவங்களுடைய குடும்ப பெண்களுக்கு அறுப்பாங்களா? சத்யராஜ் தயாரா? சத்யராஜுடைய மனைவியினுடைய தாலியவோ, சத்யராஜனுடைய மருமகளுடைய தாலியவோ, சத்யராஜ் அவருடைய மகளினுடைய தாலியோ மேடையில் நிற்க வச்சு அறுப்பாரா? சாதி ஒழிப்புல இதுதானே, மூட நம்பிக்கை ஒழிக்கிறேன், இந்து மத சடங்குகளை ஒழிக்கிறோம் தானே பேசுறாரு. இதை செய்வாரா சத்யராஜ்? செய்ய மாட்டார்ல. பேசுவார், ஆனா செய்வாரா? செய்ய மாட்டார். சரி, இதே சாதி ஒழிப்பு போராளி சத்யராஜ் அவர்கள் இப்ப நடந்ததுல வேங்கை வயல்ல ஒரு மழை கழிவு, குடிக்கிற தண்ணீர்ல மழை கலந்த அந்த நீர், அதுல இருக்கக்கூடிய இந்த பெரியாருடைய பேரன்கள் ஆட்சியில தான் அந்த அவலம் நடந்தது. அதுக்கு என்ன அவர் செய்ய போறாரு? அதுக்கு அவர் என்ன அவருடைய கண்டனம்? அவர் என்ன அதை பத்தி பேசினார்? ஏதாவது எதிர்ப்பு தெரிவிச்சாரா? அப்ப எங்க போயிருந்தார் இந்த சாதி ஒழிப்பு போராளி? அப்போ சாதியை ஒழிச்சாதான் தமிழ் தேசியனா எந்த சாதியை ஒழிக்கிறது? இந்த திராவிட ஆட்சி தானே இப்ப நடக்குது. இந்த ஆட்சியில் அங்கம் வகிக்கிற அமைச்சர் பெருமக்கள் போய் அவங்க சொந்த சாதி மாநாட்டுல கலந்துக்கிறாங்கல்ல, அப்ப எங்க போனார் இந்த புரட்சியாளர்? எங்க போனார்? பதில் இல்லைல்ல. அப்ப அவர் பேசுறது ஒண்ணு, செயல் ஒண்ணு. இதே சத்யராஜ் நாளைக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கணும், மோடியை பத்தி அரை மணி நேரம் வந்து பேசுவார். மோடி தான் பெரியாரின் உண்மையான பெரியாரிஸ்ட்னு பேசுவார், கூச்சமே படாம பேசுவார். அப்போ அவருக்கு அவருடைய பேச்சு நம்ம அவர் சீரியஸா எடுத்துக்க தேவையில்லை. அது ஒரு நகைப்புக்குரிய விஷயமா தான் பார்க்கணும்.
இப்போ திமுக அவர்கள் திமுக சார்ந்து வந்து சொல்றப்படுற ஒரு கருத்து என்னன்னா, மத்த கட்சிகள் யாரும் இங்க வந்து அதிகமா வளரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி எது முன்னெடுத்தாலுமே அதுக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்கறது இல்லை, இல்லைன்னா வந்து கைது செய்யறது வேண்டாம்னு சொல்லி ஒடுக்குறது, அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லப்படுது. இப்போ இந்த சத்யராஜ் அவர்களோட பேச்சா இருக்கட்டும், இல்லைன்னா செயல்பாடுகளா இருக்கட்டும், அது எல்லாமே நாம் தமிழர் கட்சி மேல ஒரு சின்ன ஒரு பயம், இல்லைன்னா வந்து எங்க இவங்க வந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கா? எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு பலமா இப்ப மாறிட்டு வருது சார் முந்தைக்கும் இப்ப?
இல்ல, இன்னைக்கு உண்மையான எதிர்கட்சியா இந்த மண்ணுல நிக்கிறது திமுக எதிர்க்கிறது அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தான். இன்னைக்கு ஒரு பிரதான ஒரு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக எந்த ஒரு ஒரு அவங்களுக்குள்ளேயே பல பிரச்சனைகள் இருக்கு. பெருமாதிரியான மக்கள் போராட்டங்கள்ல கருத்து சொல்ல வேண்டிய இடத்துல அவங்க அமைதியா இருக்காங்க. இப்ப மிக சமீபத்துல இந்த கமலஹாசனுடைய அந்த ஒரு மேடை பேச்சுல தமிழ் கன்னடம் பிரச்சனையில கொஞ்சம் கூட வாயே திறக்கல. அந்த மாதிரியான மண் சார்ந்து, மொழி சார்ந்து, இனம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே அதிமுக வந்து அதுல இவங்களுக்கு வாக்கு இல்லைன்னு நினைக்கிறாங்க. அது இங்க ஒன்றும் ஒரு பெரிய பேசு பொருளா இல்லைங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. அவங்க வந்து வெறுமனே வாக்கை கொடுத்து காசை கொடுத்து கோட்டர் பிரியாணி கொடுத்து ஓட்டுகளை வாங்கிடலாங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய அந்த பழைய பாணியில தான் அவங்க பயணிக்கிறாங்களே தவிர ஒரு வீரியமான போராட்டங்கள் ஏதாவது முன்னெடுத்தாங்களான்னா கிடையாது. அனுதினம் எல்லா பிரச்சனைகள்லையும் இந்த நாம் தமிழர் கட்சி தான் திமுகவுக்கு எதிர்த்து மிக வீரியமாக செயல்பட்டுட்டு வரோம். அப்ப திமுக இதற்கான எதிர்விளைவுகளை அவங்க, ஏன்னா மீதி தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் ஏதோ ஒரு வகையில அவங்க ஒரு விலை போயிட்டாங்க தானே. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மை கட்சிகளை பாதி கூட்டணி வந்து திமுக கூட தான் இருக்காங்க. மதிமுகவாகட்டும், விசிக, ரெண்டு கம்யூனிஸ்ட், இன்னும் சில இஸ்லாமிய கட்சிகள் எல்லாமே திமுகவோட அணியில இருக்காங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற இப்ப பாஜக, பாமக இது போன்ற கட்சிகள்லாம் அதிமுக கிட்ட இருக்காங்க. இவங்க யாருமே அவ்வளவு வீரியமா வந்து போராட்டங்களை முன்னெடுக்கிறது இல்லை, கண்டனங்களை பதிவு செய்யறது இல்லை, போராட்டங்களை முன்னெடுக்கிறது இல்லை. அப்ப நான் களத்துல நிக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும் தானே. அப்ப எங்களுடைய நெருக்கடிகளை அவங்களால சமாளிக்க முடியாம, அதாவது நாங்க அடிக்கிறது வலிக்கவும் செய்து பேசவும் முடியலைங்கிற ஒரு நிலையில இன்னைக்கு திமுக தலைமை இருக்கு. அப்ப இது மாதிரியான இந்த சில சத்யராஜ் போன்ற இந்த வாய் என்ன சொல்றது, வாய் வித்வான்களை வச்சு இந்த மாதிரியான வேலைகளை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்கன்னு தான் நான் பாக்குறேன்.
அப்போ வரும்
நேரடியா எங்களை எதிர்கொள்ள முடியாது, எங்களை கடந்து போக முடியல.
ஓகே, வரும் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கண்டிப்பா ஒரு பலமான ஒரு
கட்டாயம் நல்ல ஒரு கூட்டணியை, பலமான ஒரு வெற்றியை பெறும். சட்டமன்றத்தில் தமிழ் தேசிய குரல் ஒலிக்கும்.
ஓகே ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி.